வெளிச்சம் வெளியில் பிறப்பதற்கு முன் உள் இருள் கலைந்து விட வேண்டிய காலம் என்பதால் மாணிக்கவாசகர் திருவெம்பாவை மூலமாக மனித உயிரை அறிவிலிருந்து அனுபவத்திற்கும் பக்தியிலிருந்து ஞானத்திற்கும் அழைத்துச் செல்கிறார். thiruvempavai பாடல் இறைவனை வெளியில் தேடச் சொல்லவில்லை, மாறாக அது நமது எண்ண ஓட்டத்தின் ஆழத்திற்குள் இறைவன் உறைந்திருக்கிறான் என்பதை உணர்த்துகிறது. ஒவ்வொரு பாசுரமும் வாக்கியங்களின் கூட்டமல்ல, அவை மனிதனின் தலைக்கணத்தை கரைத்து உயிர் தன்னை இழக்கச் செய்து இறையோடு ஒன்றாக்கும் அனுபவ குறிப்புகள். இங்கு பக்தி என்பது பயத்தால் பிறப்பதல்ல, அது அறிந்த பின்பு மலரும் அன்பு. திருவெம்பாவையின் தத்துவம் உலகத்தை மறப்பதல்ல, உலகில் சிக்காமல் இருப்பதை கற்றுத்தருகிறது. செயலிலிருந்து விடுபடச் சொல்லாது, மாறாக செயலின் கர்த்தாவாக எண்ணத்தை மெல்ல விளக்கச் சொல்கிறது. இந்த பகுதியில் திருவெம்பாவை பாசுரங்கள் சடங்குகளின் எல்லைகளை தாண்டி ஆன்மீக அனுபவம், உள் மாற்றம் எனும் தளங்களில் விளக்கப்படுகின்றன. ஆகையால் இப்பாடலை கேட்பவன் ஒரு பார்வையாளர் அல்ல, அவன் ஒரு பயணி. ஒவ்வொரு வரியும் அவனை இன்னொரு படி உள்ளே அழைத்துச் செல்லும். பக்தி மௌனமாகி, மௌனம் ஞானமாகி, ஞானம் கருணையாக மலரும் அந்த நிலையை நோக்கிய இந்த ஆன்மீக பயணத்திற்கு உங்களை அழைக்கிறது thiruvempavai பாடல். வாருங்கள், இந்த இனிய பதிகத்தை கேட்டு வருவோம்.
போற்றியருளுக நின்னாதியாம் பாதமலர் போற்றியருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றியருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மனான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீராடலோரெம்பாவாய் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீராடலோரெம்பாவாய். ஆ.
தற்போது நாம் காண இருப்பது thiruvempavai பாடலின் விளக்க உரை. thiruvempavai என்பது பக்தியின் மொழியில் பேசும் அத்வைத தத்துவம். இது இறைவனை பிரித்து பார்க்கும் வழிபாட்டை தாண்டி இறையும் உயிரும் வேறல்ல என்ற அனுபவத்தை மனித உள்ளத்தில் மெதுவாக விதைக்கும் ஆன்மீக பாதை. மாணிக்க வாசகர் நாம் தேடும் சிவன் நம் தேடலாகவே இருக்கிறான் என்று உணர்த்தும் உள்மொழியாக திருவெம்பாவையின் வழியே தெரிவிக்கிறார். அத்வைதம் சொல்வது இறை, உயிர், உலகம் எல்லாம் ஒரே பரம்பொருளின் வெளிப்பாடே என்பதாகும். இந்த தத்துவம் வாதமாக அல்ல, அனுபவமாகவே திருவெம்பாவையில் வெளிப்படுகிறது. திருவெம்பாவையின் விளக்கம் என்பதே சிவனை பற்றி பேசுவதல்ல. மனிதன் தன்னை தானே உயர்வாக கருதுவதால் என்ன நிலையை அடைகிறான், அது எப்படி இறை உணர்வை மறைக்கிறது, அதை எப்படி சரி செய்ய இயலும் என்பதையே விரிவாகச் சொல்லும் வழிமுறை. ஒவ்வொரு பாசுரமும் அகத்தை சுத்திகரிக்கும் ஒரு படி. இங்கே பக்தி என்பது ஒரு வழிபாட்டு உணர்வு மட்டுமல்ல, அது இருமையை மெல்ல கலைக்கும் கருணை நிலை. அத்வைதத்தில் மோட்சம் என்பது எங்கோ அடைய வேண்டிய நிலை அல்ல, அது எப்போதும் இருந்து வரும் உண்மையை மயக்கத்தினால் அறியாமல் இருக்கும் நிலையை விளக்கும் தருணம். இந்த விளக்கங்கள் பாசுரங்களின் சொற்பொருளை தாண்டி உள்ளத்தின் இயக்கங்களை புரிய வைக்கும். மேலும் ஆன்மீக சொற்பொழிவாளர் இன்றைய பாடல் குறித்து தெளிவாக நல்ல தமிழில் எளிய உரைநடையில் சிறப்பாக விவரிக்கிறார். வாருங்கள், அதனை கேட்டு வருவோம்.
மாட்சிமை மிக்க மக்கள் தொலைக்காட்சி நிறுவனத்தார்க்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் எளியனுடைய அன்பு கலந்த வணக்கத்தை இந்த இனிய நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மிக ஒரு அற்புதமான பாடல் இந்த இருபதாவது பாடல், மணிவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய thiruvempavai.
இறைவனுடைய திருவடிகளை போற்றி பரவி வழிபாடு செய்வது தான் தலையாய நோக்கம். அதனால் திருவடி என்கிற அந்த நிலையிலே அந்த திருவடியினுடைய பெருமையை இந்த பாடலில் விரிவாக விளக்கமாக நம்முடைய மணிவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளுகிறார். பாடல்: போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈறு ஆம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய் என்பது இந்த அற்புதமான பாடல். இந்த பாடலில் பொருள் காண்கின்ற பொழுது இந்த போற்றி அருளுக என்று வருகிற தொடர், அதாவது முதல் இரண்டு அடிகளில் பார்த்தீங்கன்னா போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் என்று வருகிற தொடர்களை நாம் எப்படி பயில வேண்டும் என்று சொன்னால், அறிஞர் பெருமக்கள் குறிப்பிடுகிற பொழுது நின் ஆதியாம் பாதமலர் போற்றி, அதே போல நின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி. இறைவனுடைய திருவடியை போற்றி பரவுவது என்பது ஒரு மரபு. நம்முடைய அருளாளர்கள் எல்லாமே அப்படி போற்றி திருத்தாண்டகம் என்று பாடி அருளி இருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய நாவுக்கரசு பெருமான் பாடுகிற பொழுது மிக அற்புதமாக இந்த போற்றி தொடர்களை கையாளுகிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதாவது எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி என்கிற தொடர்களாக அமைந்து திரு அதிகையிலே பாடுகிற பொழுதும், அதே சமயத்திலே திரு ஆரூர் என்று சொல்லுகிற திருவாரூரிலே நூற்றி எட்டு போற்றி தொடர்கள் அமைய, அதே போல திரு கைலாயம், கைலாயத்திற்கு எழுந்தருளிய நம்முடைய நாவரசு பெருமான் அங்கே வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி என்கிற அற்புதமான ஒரு திருப்பதிகத்தை அருளி செய்கிறார். கைலை மலையானே போற்றி போற்றி என்று மகுடமாக முடிய அங்கே மானசரோவர் என்கிற திருக்குளத்திலே மூழ்கி திருவையாற்றிலே எழுகிற பொழுது பொறையுடைய பூமி நீர் ஆனாய் போற்றி, பாட்டான நல்ல தொடையாய் போற்றி என்று தொடங்குகிற போற்றி திருத்தாண்டங்களை எல்லாம் பாடி அருளுகிறார். அதனால் இறைவனை போற்றி வழிபாடு செய்வதிலே எப்படி மூவர் முதல்களிலே நம்முடைய அப்பமூர்த்திகள் பாடினார்களோ அதுபோல நம்முடைய மணிவாசக பெருமானும் போற்றி திரு அகவல் என்றே பாடி பரவுகிறார். போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி செய்ய செய்ய போற்றி. அதில் தான் அழகா அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி என்று வருகிற தொடர்களெல்லாம் அமைய இன்னும் மகுடமாக தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று வருகிற தொடர்களெல்லாம் இந்த திருவாசகத்திலே தான் இடம்பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய போற்றி என்று வருகிற இந்த தொடர்கள் அமைகிற பகுதி திருவெம்பாவையிலே மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. இந்த இருபதாவது பாடல்ல அதைத்தான் போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலருடைய திருவடி, அந்த திருவடியை அதாவது ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியாக இருக்கிற பெரிய பெருமான் நீ. அதனால் உன்னுடைய அந்த ஆதியாம் பாத மலர்களை போற்றி பரவுகிறேன். அதே போல் தோற்றமும் நீதான், ஒடுக்கமும் நீதான், ஆதியும் அந்தமும். அதனால் எல்லா வகையிலும் மேலான பரம்பொருளாகிய உன்னை நாங்கள் போற்றுகிற பொழுது ஆதியாம் பாதமலர் அந்தமாம் செந்தளிர்கள் இவற்றை போற்றி பரவுகிறோம். அதே போல தான் நீ ஐந்தொழில் நிகழ்த்துகிறவன், அதாவது பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவத்தை செய்தருளுகிற மூர்த்தி. உன்னுடைய அந்த ஐந்தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று வருகிற அந்த ஐந்தொழில்கள் பற்றிய குறிப்பு திருமூலர் பெருமான் திருமந்திரத்திலே அருளி செய்ததற்கு பிறகு மணிவாசக பெருமானுடைய திருவாக்கிலே மிக சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது என்று அறிஞர் பெருமக்கள் எல்லாம் குறிப்பிடுவார்கள். அந்த வகையிலே தான் இந்த அருமையான போற்றி தொடர்களோடு தொடர்புடைய நிலையிலே போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், அது படைத்தல். போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், அது காத்தல். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், அது வந்து அழித்தல். போற்றி எல்லா உயிர்க்கும் அதாவது ஈரு ஆம் இணையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம். புண்டரிகம் என்று சொன்னால் தாமரை மலர் என்று பொருள். அதாவது நான்முகன் நாராயணன் இவர்களெல்லாம் காணுதற்கரிய அந்த அத்தகைய பெரு பெருமானுடைய திருவடி. அதனால் அந்த திருவடிகளை நாங்கள் போற்றி பரவுகிறோம். அதனால் இந்த அருமையான இந்த போற்றி வருகிற இந்த இருபதாவது பாடலில் போற்றி அருளுக போற்றி அருளுக என்று முதல் இரண்டு அடிகளில் பாடி பரவிய பெருமான் அடுத்த வருகிற அடிகளிலே எல்லாம் எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி, எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி, எல்லா உயிர்க்கும் ஈறு ஆம் இணையடிகள் போற்றி என்று இந்த தொடர்களை மாற்றி அமைத்து கொண்டு பொருள் காண வேண்டும் என்பது அறிஞர்களுடைய கருத்து. அதனால் போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றி யாம் உய்யக் கொண்டருளும் பொன்மலர்கள். இந்த திருவடிதான் நம்மை காத்து ரட்சித்து அருளுகிற அந்த அற்புதமான அந்த நிலையை நமக்கு உணர்த்துகிறார் மணிவாசக பெருமான். போற்றி யாம் உய்யக் கொண்டு, அதாவது நாம் எல்லாம் உய்வு பெறுவதற்கு ஐயாறன், அதாவது ரொம்ப அழகாக சொல்லுவார், உய்ந்தேன், உய்ந்தேன்னா நான் கடை தேறினேன், நான் பிழைத்து கொண்டேன் என்பது போல. அதனால் உன்னுடைய கருணையினால் நான் வாழ்வாங்கு வாழ இருக்கிறேன் என்கிற கருத்தை நாம் சிந்திப்பதற்கு ஏற்ற முறையிலே போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், பொன் போன்ற மலர்கள், பொன்னார் திருவடி என்று நாம் சொல்லுவோம். அதனால் அந்த திருவடிகளை பொன் மலர்கள் என்று போற்றுகிறார். அதனால் போற்றியாம் ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள், யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். அதனால் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். அதனால் நிறைவு பாடல், இந்த இருபதாவது பாடலில் தான் மார்கழி மாதத்தினுடைய சிறப்பை குறிப்பிடுகிறார். மார்கழி என்ற சொல்லுக்கு மிருகசீரிடம், திருவாதிரை இந்த இரண்டு நட்சத்திரங்களை தொடர்புபடுத்தி சிந்திப்பது தான் மார்கழி என்ற சொல்லுக்கு. மார்கழி என்று திருமூலர் உதய காலத்தை குறிப்பிடுவதற்கு அந்த சொல்லாட்சியை பயன்படுத்துவார். அதனால் திருப்பாவையிலே வருகிற பொழுது முதலிலேயே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று அங்கே சூடி கொடுத்த சுடர்கொடி நாச்சியார் சொல்வார்கள். இங்கே நம்முடைய மணிவாசக பெருமான் இங்கே நிறைவாக வருகிற இந்த இருபதாவது பாடலிலே தான் மார்கழி நீராடுவது பற்றிய வெளிப்படையான அந்த குறிப்பை மிக சிறப்பாக போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். அதனால் இந்த மார்கழி திங்களிலே அனைவரும் ஆலயங்களுக்கு சென்று பெருமானை போற்றி பரவி பாடி மகிழ்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். இறைவனிடத்திலே நாம் வைக்கின்ற அந்த கோரிக்கை என்னவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது போல நம்ம எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக இந்த மார்கழி அதில் குறிப்பாக நல்ல மழை பொழிய வேண்டும் என்பதும், அதனைத் தொடர்ந்து நல்ல கணவன், அதாவது நல்ல இல்லற வாழ்க்கைக்குரிய அந்த நிலையிலே இறைவன் அருள்பாலிக்க வேண்டும் என்கின்ற அரிய பெரிய அற்புதமான குறிப்புகளை எல்லாம் உள்ளடக்கி இவற்றிற்கு மேலான பெருமானுடைய வீடு பெற்றின்பத்திலே திளைக்க வேண்டும் என்கிற குறிப்பையும் காட்டி அமைகிறது இந்த அற்புதமான thiruvempavai பாடல்கள்.
இன்றைய அருள் தரும் மார்கழி நிகழ்ச்சியில் பக்தியின் இனிய மொழியாக கோதை நாச்சியார் அருளிய thiruppavai மற்றும் ஞானத்தின் ஒளியாக மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை என இரண்டும் நம் உள்ளத்தை தொட்டன. ஒரு பாடல் பக்தியை விதைத்தால் மற்றொரு பாடல் ஞானத்தை வளர்த்தது. இரண்டும் இணைந்து வழிபாடு ஒரு சடங்காக அல்ல, வாழ்வாக மாற வேண்டும் என்ற செய்தியை நமக்கு தந்தன. இன்றைய பாசுரங்களின் விளக்கங்கள் கேட்பதற்காக மட்டுமல்ல, நாளைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கான உள் நினைவூட்டல்களாக அமைந்தன. மார்கழியில் இந்த நாள் நமக்கு தெரிவிக்கும் உண்மை என்னவெனில், பக்தி வெளியில் தொடங்கினாலும் ஞானம் உள்ளே நிறைவு பெறுகிறது. இந்த ஆன்மீக உணர்வோடு இன்றைய நிகழ்ச்சியை இங்கு நிறைவு செய்கிறோம். நாளை மற்றொரு பாசுரம், புதியதொரு வெளிச்சம், மற்றொரு உள்பயணம். அதுவரை இறையருள் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்திருக்கட்டும். நன்றி, வணக்கம்.